அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு சோழர் காலத்தில் நடந்த குற்றங்கள், அதை வந்து ஒரு வரலாற்று துளியாக நீங்கள் பார்ப்போம். சோழ நாட்டில் விருதராச பயங்கர வளநாட்டில் மெலட்டூர் நாட்டு பந்தலூர் இங்கே உள்ள சிவன் கோயிலில் உள்ள கருவூலத்தில் அந்த இறைவனுக்கான தங்கத்தை வச்சுருந்துருக்காங்க. இறைவனுக்கு அணிகலன்கள் செய்வதற்காக அங்கே கருவூலத்தில் தங்கத்தை வச்சுருக்காங்க. இதை அந்த சிவன் கோயிலில் பணிபுரிந்த சிவபிராமணர்கள் அதை திருடிவிட்டார்கள். இந்த திருட்டினை யார் யார் கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிதாப மூலம் பட்டுடை தேவக்கன்மிகள், மேற்பார்வையாளர்கள், மாகேஸ்வர கண்காணி, ஸ்ரீகாரியம் செய்வோர், அரசு அலுவலர்கள் ஆகியோர் ஒன்று கூடி இந்த தங்கம் திருடு போனதை விசாரணை செய்கிறாங்க. அந்த விசாரணையில் அந்த சிவன் கோயிலில் பணிபுரிந்த சிவபிராமணர்கள் திருடிட்டாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிறாங்க. செய்த குற்றம் உறுதிப்படுத்தப்பட்டனால அவர்களுடைய அந்த சிவன் கோயிலில் உள்ள அந்த பணிபுரியும் அந்த வேலையை பறிக்கப்படுது. அந்த வேலையை பறிச்சிடுறாங்க. சிவபிராமணர்கள் அந்த உரிமையை இழக்கிறனால அந்த உரிமைக்கு பதிலாக 180 காசுகள் நஷ்ட ஈடு வழங்க சொல்லி அந்த கோயிலுக்கு மீண்டும் அந்த கருவூலத்திற்கு செலுத்துகிறார்கள். அது மட்டுமல்ல, தண்டனை அந்த சிவபிராமணருக்கு மட்டும் தண்டனை இல்லை, அவர்கள் வழித்தோன்றல்கள் யாருமே அந்த கோயிலில் பூஜை செய்வதற்கு காலங்காலமாக அனுமதி கிடையாது அப்படிங்கிறத தண்டனையாக விதிக்கிறாங்க. இறைவனின் அணிகலன்கள் கையாடல். அதிராஜேந்திர சோழருடைய ஆட்சி காலத்திலும், முதலாம் குலோத்துங்க சோழருடைய ஆட்சி காலத்திலும், மூன்றாம் குலோத்துங்க சோழர் ஆட்சி காலத்திலும் திருப்பனந்தாள் கோயிலில் அங்கு வேலை செய்யும் அர்ச்சகர்கள் 3 முறை, அதாவது 3 தலைமுறை, 3 பேருடைய ஆட்சியிலையுமே தொடர்ந்து இது மாதிரி இறைவனினுடைய அணிகலன்களை கையாடல் செய்துள்ளார்கள். அக்கோயில் கருவூல அதிகாரி ராசராச மூவேந்த வேளாளன் என்பவரும், கருவூல சேனாதிபதி பல்லவராயன் என்பவரும், சேனாதிபதி நந்தியரசன் என்பவரும் இந்த கையாடல் செய்யப்பட்ட நகைகளை விசாரணை செய்த போது அந்த அர்ச்சகர்கள் கையாடல் செய்தாங்க, திருடினாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்தப்படுது. இதை அப்போது இருந்த மன்னர்களே அவருடைய நேரடி அவருடைய கட்டுப்பாட்டில் அந்த விசாரணை நடைபெறுது. விசாரணை உறுதிப்படுத்தப்பட்டனால அந்த கையாடல் செய்யப்பட்ட நகையோட மதிப்பு 540 காசுகள். இதை அவர்களிடமிருந்து 540 காசுகள் வசூலிக்கப்பட்டு அந்த கோயில் கருவூலத்திற்கு மறுபடியும் செலுத்தப்படுது. தண்டனை தொகையை சில அர்ச்சகர்கள் செலுத்த முடியாத காரணத்தினால அவர்களுக்கு அந்த கோயிலிலேயே வேலை செய்ய வைத்து மாதம் அவங்களுடைய சம்பளத்திலேருந்து ஒரு 4.5 காசு பிடித்தம் பண்ணி அவங்களுடைய கடனை அந்த கையாடல் செய்த நகையை ஈடுகட்டுறாங்க. இது எப்போ? அதிராஜேந்திர சோழர் காலத்திலையும் முதலாம் குலோத்துங்க சோழர் காலத்திலையும் மூன்றாம் குலோத்துங்க சோழர் காலத்திலையும் நடந்த சம்பவம். கோயில் சொத்துக்கள் திருட்டு. கிபி 1225ஆம் ஆண்டு மூன்றாம் ராஜராஜ சோழருடைய ஆட்சி காலத்தில் ஒரு கோயிலில், அவர் ஆட்சிக்குட்பட்ட ஒரு கோயில், அங்கே உள்ள இறைவனின் துணிகள், கோயிலுடைய சொத்துக்கள், அதாவது பூஜை சாமான்கள், கோயிலுடைய நகைகள், கோயிலில் கட்டுவதற்காக அடுக்கப்பட்ட செங்கற்கள், இதையெல்லாம் இரண்டு சகோதரர்கள் அந்த பொருளெல்லாம் திருடியிருக்காங்க. இதை மூன்றாம் ராஜராஜ சோழர் தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டிலேயே விசாரணை செய்கிறார். விசாரணையில் அந்த இரண்டு சகோதரர்கள் செய்த தவறுங்கிறத நிரூபிக்கப்படுது. இதனால் மூன்றாம் ராஜராஜ சோழர் என்ன ஆணையிடுறார் அப்படின்னா, அங்கே காண போன அந்த சொத்துக்கள், கோயில் சொத்துக்கள், நிலங்கள், நகைகள், இதோட மதிப்பு 40,000 காசுகள் அப்படின்னு சொல்லி அந்த இரண்டு சகோதரருடைய நிலங்களை பறிமுதல் செய்யப்படுகிறது அந்த கோயில் கருவூலத்திற்கு. அதே மாதிரி சோழர் காலத்தில் ஸ்ரீ காரியம் செய்வோர் அப்படின்னா என்னங்கிறத பார்ப்போம். கோயில்களுக்கு மன்னர்களும் மக்களும் மிகுதியான கொடைகளை வழங்கினாங்க. அவற்றை கோயிலில் இதுக்குன்னே ஒரு அதிகாரிகளை நியமித்து அதை நிர்வகித்து வந்தார்கள். பல்வேறு கொடைகள் வழங்கப்படுது, நகைகள் வழங்கப்படுது. இதெல்லாம் வந்து மன்னர்கள் செய்தாலும் அதற்கு ஒரு அதிகாரிகளை நியமிக்கிறாங்க. அதை மீறியுமே முறைகேடுகள் நிறைய நடைபெறுது. அந்த முறைகேடுகள் நடக்கிறதுல முக்கியமான வழக்குகளில் மன்னரே வந்து நேரடியாக வந்து விசாரணை செய்வார், தண்டனையும் வழங்குவார். கோயில் முறைகேடுகளை தடுக்கவும் அதை கணக்கை சரியாக நிர்வகிக்கவும் ஸ்ரீகாரியம் என்ற ஒரு குழுக்களை அந்த கோயிலுக்கு நியமிக்கிறார் மன்னர். அதாவது ஸ்ரீகாரியம் செய்கின்ற, ஸ்ரீகாரியம் ஆய்கின்ற, ஸ்ரீகாரியம் திருத்துகின்ற அப்படிங்கிற பெயரோட ஒரு குழுக்களை அமைக்கிறாரு. இதில் சேனாதிபதி உள்ளிட்ட ஒரு உயர் அதிகாரிகளும் இந்த குழுக்களில் இருந்திருக்காங்க. முதலாம் ராஜராஜ சோழருடைய காலத்திலும் அவருடைய மகன் முதலாம் ராஜேந்திர சோழருடைய காலத்திலையும் இந்த குழுக்கள் ஸ்ரீகாரியம் செய்வோர் சொல்கிறோம்ல, இவங்களுடைய செயல்பாடுகள் ஒரு அற்புதமாக நடைபெற்றதாக வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதாவது உதாரணத்துக்கு ஸ்ரீகாரியம் ஆராய்கின்ற கவிசிகன் நக்கன் மாறன், ஸ்ரீகாரியம் ஆராய்கின்ற அயன் காம கோட்டனார் போன்றோர் கோயிலில் கண்காணிப்பு அலுவலர்களாக சிறப்பாக பணியாற்றினர் என்று ராஜராஜ சோழருடைய ராஜேந்திர சோழருடைய கல்வெட்டுகளில் குறிப்பிட்டிருக்காங்க. எப்படி ஸ்ரீகாரியம் செய்வோர் அப்படிங்கிறப்ப யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். முறைகேடுகள் நடந்ததை திருத்தியிருக்காங்க. அதே மாதிரி கண்டபத்திரம் போடுதல் அப்படின்னு ஒரு முறை இருந்திருக்கு சோழர் காலத்தில். அதாவது சோழர் காலத்தில் வழக்குகள், இந்த குற்ற வழக்குகள் நடக்குதுன்னு வச்சிங்களேன், அந்த வழக்குகளில் ஒருத்தன் மீது வந்து ஒரு சரியான ஆதாரம் கிடைக்கல அப்படின்னா, ஆனால் அவன் வந்து அந்த தப்பு செஞ்சுருக்கான், ஆனால் அவன் மேலே சரியான ஆதாரம் கிடைக்கல அப்படின்னா அந்த அந்த அவனுக்கு போடுற பேர் தான் கண்டபத்திரம் போடுதல் அப்படிங்கிற ஒரு முறையை வச்சுருக்காங்க. அப்படி கண்டபத்திரம் போடுதல் அந்த முறையில் அவன் தப்பு செஞ்சுருக்கான், ஆனால் சரியான ஆதாரம் இல்லை, ஆனாலும் அவனுக்கு என்ன செய்வாங்கன்னா, அவனை ஈரத்துணியோடு நல்லா குளிச்சு மூடிட்டு ஈரத்துணியோடு அந்த கோயிலுக்குள் அரளிப்பூ மாலையோடு சென்று இறைவனுக்கு முன்னாடி எரியும் பாருங்க விளக்கு, அந்த விளக்குல தான் சத்தியம் செய்து நான் இந்த குற்றத்தை செய்யலை அப்படிங்கிறத ஒத்துக்கணும்.
இதுதான் கண்ட பத்திரம் போடுதல் முறை. இந்த விசாரணையை அங்கே உள்ள அதிகாரிகள் செய்வாங்க. இந்த இவன் வந்து சத்தியம் செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி இதை அங்கே உள்ள ஊரார்கள் மூலமாக சொல்லி அரசனிடம் அனுப்பும் இந்த முறைக்கு முறி வைத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இன்றைக்கி ஒரு வரலாற்று துணுக்குகள், அதாவது சோழர் காலத்தில் ராஜராஜ சோழர், முதலாம் ராஜேந்திர சோழர், குலோத்துங்க சோழர், அப்படி இவங்க காலத்துலலாம் என்னென்ன குற்றம் நடந்துச்சு, முறைகேடுகள், அதற்கு என்ன தண்டனை கொடுத்தாங்கன்னு ஒரு வரலாற்று துளி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு பெரிய வீடியோ, அடுத்த பெரிய வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ லைக் கொடுத்து ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.